T V S Zest matte one ten ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாம். வண்டி இன்ஜின் சிசி நூற்றி ஒம்பது புள்ளி ஏழு C C, single cylinder four stroke air cooler spark ignition டைப்புங்க. Power ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்று பிஹெச்பி, ஏழாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். டார்க்யூ எட்டு புள்ளி எட்டு என்எம், அஞ்சாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். மைலேஜ் வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தெட்டுக்குள்ளே வருங்க. டாப் ஸ்பீடு எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகுங்க. பிரேக் வந்து ஃப்ரண்ட்டும் ட்ரம் பிரேக்கு, ரியரும் வந்து drum brake type. Seat storage type வந்து பத்தொம்போது லிட்டருங்க. Braking technology type S B T type. நீங்கள் T V S Zest matte one ten ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி ரேட்டு தொண்ணூற்றி ஏழாயிரரூபா வருதுங்க. வண்டி ரேட்டு இதோட கம்மி ரேட்லேயே இந்த மாடலில் வருது டிவிஎஸ் ஜெஸ்ட்டு. ஆனால் வந்து பெயிண்டிங் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். இது பெயிண்டிங் வேறு மாதிரி இருக்கும், அது பெயிண்டிங் வந்து வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெயிண்டிங் கோசம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து காஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக வரும். இது வந்து இது இந்த பெயிண்ட் இருக்கிறதுலே வந்து இதுதான் டாப் மாடல், உங்களுக்கு வந்து காஸ்ட் அதிகமாக வரும். நீங்கள் T V S Zest matte one ten ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் புது வண்டி எடுக்கணும்னா தொண்ணூற்றி ஏழாயிரரூபா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.